எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல தான் இருக்கும். இங்க எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா அக்ரி Startup திருவிழாவுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே நிறைய பேர் இந்த புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறவங்களுக்காக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து ஆல்ரெடி ஆரம்பிச்சவங்களுக்காக இருக்கட்டும், அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன மிஷினரிஸ்லாம் வந்து இங்கே கண்காட்சிக்காக வச்சுருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து நம்ம உங்களுக்கு ஒவ்வொன்றா வந்து காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ நம்மளும் வந்து இங்கே அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்திருக்கோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த திருவிழாவில் கலந்துக்கிறதுக்காக வேலூர்லேருந்து ஒரு நாள் முன்னாடியே கிளம்பி கோயம்புத்தூரில் ரூம் போட்டு ஸ்டே பண்ணி அடுத்த நாள் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு இந்த திருவிழாவுக்கு வந்து நாங்கள் போனோம். அந்த அளவுக்கு இந்த திருவிழா ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியல. இந்த மிஷினரிஸ் எல்லாமே வந்து நான் அங்கே போனேன், சரி அவ்வளோ தூரம் போயிருக்கோம், உங்களுக்கு ஏதாவது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், ஏதாச்சும் உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இது வந்து காமிச்சிருக்கேன். இதில் வந்து நான் யாருக்கும் ப்ரமோஷனோ இல்லை வந்து எனக்கு இவங்கெல்லாம் யாருன்னு கூட தெரியாது, ஜஸ்ட் அங்கே வச்சுருந்தாங்க, சரி உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதுக்காக தான் நான் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டது இந்த மிஷின் ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் நேரில் விசிட் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம இப்போ முதல்ல பார்க்க போகிற மிஷினரிஸ் எல்லாமே வந்து ஃபார்மிங் ரிலேட்டட், ஒரு இன்டெகிரேட்டட் ஃபார்முக்கு என்னென்ன மிஷின்லாம் தேவையோ அந்த மிஷினை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல இங்கே பார்த்தீங்கன்னா பால் கறக்கிற மிஷின்லேருந்து ஒரு பசுந்தீவனத்தை பெல்லட்டாக மாற்றுற அளவுக்கு இருக்கிற எல்லா மிஷின்ஸுமே வந்து இங்கே இருக்குது. அந்த மிஷின்ஸோட ரேட்லாம் என்ன வருது, எவ்வளோ கெப்பாசிட்டியில் வருது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் பார்க்கலாம் வாங்க.
நம்ம கம்பெனி வந்து ஸ்டீம் டைரி எக்யூப்மெண்ட்னா பீளமேடு கோயம்புத்தூர்னா.
ஓகே.
நம்ம மில்கிங் மிஷின் ஃபுல்லாக மேனுஃபேக்சர் பண்ணுறோம்னா.
ஓகே, என்னென்ன மாதிரியான மிஷின்ஸ்லாம் இப்போ இது மொத்தமே ஃபார்மிங்க்கு தேவையான மிஷின்ஸ்?
ஆனால் ஃபார்முக்கு தேவை இல்லை, A to Z வரைக்கும் எல்லாமே இருக்குண்ணா நமக்கு.
ஓகே, விவசாயம் சம்மந்தப்பட்ட வேற மிஷின்ஸ் ஏதாவது பண்றீங்களா இல்லை வெறும் ஃபார்மிங்க்கு மட்டுமா?
இல்லை, ஃபார்மிங்க்கு தான் தானே நம்ம.
ஃபார்மிங்க்கு மட்டுமா? ஓகே, இப்போ என்னென்ன மிஷின்ஸ் நீங்க இங்கே வச்சிருக்கீங்க?
நம்மகிட்ட வந்து மில்கிங் மிஷின் இருக்குன்னா, க்ரீம் செப்பரேட்டர் இருக்குண்ணா, தட்டு வெட்டுற மிஷின் இருக்குண்ணா, பில்லட் இருக்குண்ணா, தீவனம் அரைக்கிற மிஷின் இருக்குண்ணா.
ஓகே ஓகே ஓகே. ஓகே, இது கொஞ்சம் ஒவ்வொன்றா எது எது என்னென்ன மிஷின் எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்றதெல்லாம் சொல்ல முடியுமா?
ஆ ஆ சொல்லுவேன். ஓகேண்ணா. சொல்லுவேன்.
ஏன்னா பார்க்குறவங்க நிறைய பேருக்கு வந்து இதை பற்றி தெரியாது.
ஆமாண்ணா.
ஸோ இது என்ன மிஷின்?
இது மில்கிங் மிஷின்னா இதோட ரெண்டுமே சேர்ந்து வந்துடுண்ணா.
ஓகே, இதுவும் ஒன்று.
ஒன்று தாண்ணா.
Okay okay.
இது 20 லிட்டர் கெப்பாசிட்டியில் வந்துடுண்ணா உங்களுக்கு.
ம் ம்
இது வந்து 3/4 HP மோட்டரில் வந்துடணும் உங்களுக்கு. 3/4 HP Motor பவரில் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம்ண்ணா.
3/4 HP. Okay okay.
நம்ம யூபிஎஸ் இருந்துச்சுன்னா 180 வாட்ஸ் யூபிஎஸ் இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கலாம்ண்ணா.
ம் யூஸ் பண்ணிக்கலாம். ஆமாம், பேட்டரி மாதிரிலாம் கிடையாது,
யூஸ் பண்ணிக்கலாம்ண்ணா யூபிஎஸ்ல. பேட்டரி போல வேணா நீங்கள் உங்களுக்கு நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கேட்டிங்கன்னா பண்ணி தருவோண்ணா. பேட்டரி பண்ணி தருவோண்ணா.
பேட்டரி மாதிரி கூட.
அது போலேயும் பண்ணி தருவோம்.
ஓகே, ஏன்னா எல்லா இடத்துலையும் நம்ம போர்ட்டபிள் மாதிரி யூஸ் பண்ண முடியாதுல்ல அந்த மாதிரி.
பண்ணு ஓகேண்ணா.
ஓகே.
எவ்வளோ பேட்டரி சார்ஜ் யூஸ் பண்ண மாட்டாங்க, மறந்துட்டாங்கன்னா அதனால தானே.
ம் ஓகே.
அதனால தான் அது பண்ண. நீங்கள் கேட்டிங்கன்னா அது போல் பண்ணி தருவோண்ணா. நாங்கள் சோலார்லேயும் பண்ணி தருவோம்.
ஓகே,
எதில் உங்களுக்கு விருப்பமோ அது போல் நாங்கள் பண்ணி தருவோண்ணா.
அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஓகே பிரதர், இப்போ இதோட ரேட் என்ன ப்ரைஸ் வரும்?
இது ஒரு ப்ரைஸ் அண்ணா 32,000 வரும்ண்ணா.
ம் 32,000, 32.
32,000 வரும்ண்ணா உங்களுக்கு. இல்லை ஓகேண்ணா.
ஓகே ஓகே, இது ரெண்டும் சேர்த்து.
ஆமாண்ணா.
ரெண்டும் சேர்த்து. ஓகே,
அதில் நீங்கள் வாங்கினா கம்பெனிக்கு விசிட் பண்ணுங்கள். அதில் டிஸ்கவுண்ட் ப்ரைஸும் இருக்குண்ணா. நீங்கள் டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் இருக்குது.
டிஸ்கவுண்ட் ப்ரைஸ். ஓகே, நான் கடைசியாக நீங்கள் உங்களோட கம்பெனி எங்கே இருக்குன்றதெல்லாம் கொஞ்சம் மென்ஷன் பண்ணிடுங்க.
ஆ ஆ ஆ ஓகேண்ணா.
ஓகே ஓகே
இப்போ பால் கறந்துட்டோன்னா பால் கறந்துட்டு நம்ம மதிப்பு கூட்ட போகிறோம். இப்போ க்ரீம் செப்பரேட்டர்ண்ணா இது.
ஓகே. ஓ, வேல்யூ அடிஷன் பண்ணுற உங்களுக்கு இந்த ஓகே.
வேல்யூண்ணா. இது க்ரீம் செப்பரேட்ண்ணா.
ம்.
பச்சை பால்லேருந்து அப்படியே க்ரீம் எடுக்க போகிறோம்.
ஓகே. இப்போ இது ஒரு
இது 60 லிட்டர் கெப்பாசிட்டியில் வந்துடும்ண்ணா. இது கெப்பாசிட்டியில் வந்துடும்.
60 லிட்டர் கெப்பாசிட்டி. இது பார்க்கறதுக்கு இப்போ சின்னதாக இருக்குல்ல இது?
நம்ம மணிக்கு 60 லிட்டர்ண்ணா. நம்ம ஊற்ற ஊற்ற அவுட்புட் எடுத்துக்கிட்டே இருக்க போகிறோம்ல.
ஓ ஓகே. ஒரு மணி நேரத்துக்கு 60 லிட்டர் வரைக்கும் அவுட்புட் எடுக்கலாம்.
எடுத்து 60 லிட்டர் வரைக்கும் எடுத்துக்கலாம்ண்ணா.
Okay okay.
பச்சை பால் அந்த நம்ம க்ரீம் எடுத்து நம்ம வந்து நெய்யாகவும் காய்ச்சிக்கலாம்ண்ணா.
ஐயா.
நெய்யாகவும் காய்ச்சிக்கலாம், நம்ம சேல்ஸ் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே.
க்ரீமை பேக்கரிக்கு கொடுத்துக்கலாம், அங்கே கொடுத்தா அது காசு. அடுத்து அந்த சக்கை பால் இருக்குல்லண்ணா, நம்ம எடுத்த பாலை வந்து நீங்கள் ரோஸ் மில்க் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே.
ரோஸ் வேல்யூ யூஸ் பண்ணுறோண்ணா.
இது பாலை வந்து வேல்யூ அடிஷன் பண்ணுறதுக்காக இது. இப்போ இதுல எல்லாமே காம்போல வந்துருமா இல்லை இது தனிங்களா?
இது தண்ணிண்ணா. உங்களுக்கு எது எது தெரியும் அதுக்கு தகுந்த மில்கி மிஷின் மட்டும்னா அதுக்கப்புறம் வந்துடணும்.
இது தனி. ஓகே. அது மட்டும். இது எவ்வளோ ரேட் வரும்?
என்ன ரேட்டாண்ணா?
ம்.
இது 22.
22,000. ஓகே. இதுவும் அதே மாதிரி தான், ஃபுல்லி கரண்ட் தான், சார்ஜ் பேட்டரி டைப் கிடையாது.
இது ஃபுல்லி பேட்டரி. இது வந்து ஓன் யூஸ் தானே, வீட்டில் மட்டும் தானே.
இதுக்கு பேட்டரி டைப் பண்ணி தருவீங்களா?
பண்ணி தருவோண்ணா.
இதுக்கும் பேட்டரி டைப் பண்ணிக்கலாம்.
பண்ணி தருவோம்.
எல்லாத்துக்குமே பேட்டரி டைப் பண்ணிக்கலாம்.
பண்ணி தருவோம்.
ஓகே. அடுத்து
அடுத்தனா இது தயிர்ண்ணா. தயிர்லேருந்து வெண்ணெய் எடுக்கிறதுண்ணா.
ஓகே ஓகே.
தயிர்லேருந்து வெண்ணெய் எடுக்க போகிறோம் நம்ம.
ஆல்மோஸ்ட் இதுவும் ஒரு வேல்யூ அடிஷன் மிஷின் தான்.
இது வேலை.
ஓகே.
தயிர்லேருந்து வெண்ணெய் எடுத்து பன்னீராகவும் பண்ணிக்கலாம்ண்ணா நம்ம.
ம். சரி, இது எப்படி ப்ராசஸ் இது?
இது நம்ம மத்து மாடல் தானே, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணியிருப்போம் மத்தில்.
ம்.
இவ கரண்டில் வந்துட்டு பாத்திரம் வேணா வச்சுக்கலாண்ணா.
நம்ம இங்கே கீழே எந்த பாத்திரம் வேணா யூஸ், எது வேணா யூஸ் பண்ணிக்கலாம்.
எது வேணா வச்சு யூஸ் பண்ணிக்கலாண்ணா உங்களுக்கு.
ஓகே, நல்லா இருக்கு. இது எவ்வளோ வரும்? அது
இதுதாண்ணா, இது சேல்ஸ் ரேட்டாண்ணா. நீங்கள் உங்களுக்கு எந்த ரேட் வேணுமோ
என்ன ரேட் வேணாலும் எடுத்துக்கலாம். ஹெச்பிக்கு தகுந்த மாதிரி டிஃபர் ஆகும்.
மாறிக்கண்ணா, அவ்வளோதாண்ணா.
ஓகே. ஓ, இதுதான். இதுவும் பால் கறக்கு.
இது பால் கறக்கிற மிஷின் தானா. இது வந்து வயசானவங்களா இருப்பாங்கண்ணா, அவங்களால தூக்கிட்டு போக முடியாது.
இது போர்ட்டபிள் மாதிரி. ம். ஓ, அதுல வந்து அது கம்மி.
அதை தூக்கிட்டு போக முடியாது.
அது அது வந்து போர்ட்டபிள் மாதிரி இல்லை, கொஞ்சம் கஷ்டமா இருக்கிறதுனால இது வந்து போர்ட்டபிள் மாதிரி.
இது தள்ளிட்டு போய்க்கலாண்ணா. அந்த மாட்டுக்கிட்டே தள்ளிட்டு போய் கறந்துக்கலாண்ணா உங்களுக்கு.
ஓ ஓகே ஓகே. இது டிரான்ஸ்பரண்டா இருக்குங்களா?
அவங்களுக்கு தெரியாதுண்ணா வயசானவங்களுக்கு எவ்வளோ லிட்டரு கறக்குதுன்னு.
ஓ, எவ்வளோ வரும் அந்த? ஆ.
இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருண்ணா, கேஜி வந்துடும், நீங்கள் கறந்துக்கலாண்ணா.
ம். ஓகே ஓகே.
இது போல் பேட்டரிலையும் யூஸ் பண்ணிக்கலாண்ணா. இது பேட்டரிலையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இதுவும் பேட்டரியில.
இது தள்ளிட்டு போய்க்கலாம். வெயிட் அண்ட் லாஸ் வெயிட்டாக தான் இருக்கும், வேற ஒன்றும் ஆகாதுண்ணா.
ம். இதுக்கு அதுக்கு ஏதாவது ரேட் டிஃப்ரென்ஸ் வருங்களா?
அப்போல்லாம்
ஒரே ரேட் தான் வரும். ஓகே. இது வந்து
இது மாட்டுக்கு போகிற தீவனம்ண்ணா. தீவனம் நம்ம ஒரு ஸ்டாண்டர்டான சைஸில் போட்டால் தான் மாடு தீவனம் கரெக்டாக திங்கும்.
ஓகே ஓகே.
நம்ம பெருசாகவும் போட்டு நான் அது வேஸ்ட் ஆகிடும், உங்களுக்கு கழிவு அதிகமாகிடும்.
ம். ஓகே. சாப் கட்டுற மாதிரி இது சாப் கட்டுறே தானா?
சாப் கட்டுறே தானா. இது மூவபிள் சாப் கட்டுறேன்னா நீங்கள் தள்ளிக்கலாம்.
ஓகே ஓகே. ஓ, போர்ட்டபிள் தான்.
ஒரு ஈஸியாக இருக்கும்ண்ணா உங்களுக்கு.
இதுவும் போர்ட்டபிள் தான். ஓகே, மொபைல் ஷாப்
இது 600 கிலோ வெட்டினா அவுட்புட்டு 3 HP மோட்டரில்.
1 ஹவருக்கு.
600 கிலோண்ணா.
ஓகே.
600 கிலோ 3 HP.
உங்களுக்கு அந்த சைஸ் எவ்வளோ பெருசு கிடைக்கும் நமக்கு?
அரை இன்ச்சு கட்டிங் விழுண்ணா.
அரை இன்ச்லேயே கிடைக்குங்களா?
அரை இன்ச்சு கட்டிங் உங்களுக்கு.
ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும். அப்போ
சின்னதாக உங்களுக்கு பெருசாக வேணாலும் இதில் நாங்கள் பண்ணி தருவோண்ணா.
பண்ணி தரலாம். இதுல வேற ஏதாவது மல்டி பர்பஸ் பண்ண முடியுமா? இல்லை வேறு சாப் கட்டர் மட்டும் தான்?
இது சாப் கட்டர் மட்டும் தானே.
இது சாப் கட்டர் மட்டும் தான்.
இது வந்து கன்வேயர் பெல்ட் வந்துடும்.
இப்போ இதுலயே வந்து மல்டி பர்பஸ்ல வருது இல்ல, அந்த மாதிரி இருக்குங்களா?
கன்வேயர் பெல்ட் பண்ணிக்கலாம்ண்ணா. இன்ஜின் போலையும் பண்ணி அது போலையும் இருக்குண்ணா.
ஆ
நம்ம பல்வேறு சரவும் யூஸ் பண்ணிக்கலாம், சாப் கட்டராவும் யூஸ் பண்ணலாம். அது போலையும் இருக்குண்ணா.
அந்த மாதிரி இருக்கு.
நம்மள்ட்ட மிஷின் இருக்குண்ணா. இருக்குண்ணா.
இப்போ எங்கேயாவது சாம்பிள் வச்சிருக்கீங்க அந்த மாதிரி?
இங்கே எடுத்துட்டு வரலண்ணா.
இங்க எடுத்துட்டு வரலைங்களா?
எடுத்துட்டு வரலண்ணா.
சரி, ஓகே.
இது வந்து கன்வேயர் பெல்ட் வந்துடும்ண்ணா. எப்படி நீங்கள் வச்சோன்னா உள்ளே போயிடும்.
உள்ள போயிடும்.
ஏன் சில சேஃப்டிக்காக வச்சுருக்கோண்ணா.
ம்
எப்படின்னா சில பேர் போலன்னு கையை விட்டுருவாங்க.
ம் இது எவ்வளோ ஹெச்பி இது?
இது அது ஒன்றுமே ஆகாது. இது 3 HP மோட்டர்னா சிங்கிள் ஃபேஸாக ரன் ஆகும். 2800 RPMல ரன் ஆகும்ண்ணா.
சிங்கிள் ஃபேஸ் ரன். ஓ ஓகே ஓகே ஓகே. இதோட ரேட் என்ன பிரதர் வரும்?
இது ரேட் ஆனால் உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ மோட்டருக்கு தகுந்த மாதிரி ரேட்டு மாறினா உங்களுக்கு.
ஓகே, இப்போ நார்மலாக இதோட ப்ரைஸ் எவ்வளோலேருந்து ஸ்டார்ட் ஆகும்?
இதாண்ணா 25லேருந்துண்ணா.
25லேருந்து ஸ்டார்ட். இப்போ இதோட ரேட்டு 25.
25. 25 தானே.
இதுதான் ஆரம்ப ஸ்டேஜுங்களா?
இது கீழே இருக்குண்ணா.
இது கீழே இருக்கு.
இருக்குண்ணா இருக்குண்ணா.
ஓகே ஓகே பிரதர். இது பெல்லட் மேக்கிங் சொன்னீங்களா?
இது நம்ம இதுன்னு சொல்லிடலாம்.
இது இது பெல்லட் தான்.
இது பெல்லட் மிஷின் தானே. பெல்லட் மிஷின் தான்.
இப்போ நம்ம எந்த மாதிரியான பொருளெல்லாம் இதில் பெல்லட்டாக மாற்றலாம்?
நம்மளாண்ணா மக்காச்சோளம் பண்ணிக்கலாண்ணா, பருத்தி கொட்டைண்ணா, ஸோ தவிடு எது வேணாலும் நீங்கள் போடுறீங்களோ அது பெல்லட்டாக மாட்டோம்.
ஓகே. ம் ம் இப்போ இந்த கிரீனியே வந்து பல்லட்டா மாத்துறாங்களே.
இலையும் மூலிகை இலையெல்லாம் இருக்குல்லண்ணா, அதையும் போட்டுக்கலாண்ணா. பெல்லட்டை மாற்றிடணும் உங்களுக்கு.
இல்ல அந்த கிரீன்லாம் வந்து பல்லட்டா மாத்துறாங்களே, அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
மாற்றிக்கலாண்ணா மாற்றிக்கலாண்ணா மாற்றிக்கலாண்ணா.
இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்கு வந்து சூப்பர் நேப்பியர் அந்த மாதிரி போனாலும் பல்லட்டா மாத்தி கொடுக்கும்.
ஆ ஆ பண்ணிக்கலாண்ணா பண்ணிக்கலாண்ணா பண்ணிக்கலாண்ணா.
ஓகே.
ட்ரையாக எது வேணால் யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாண்ணா. இதில் பண்ணிக்கலாண்ணா.
ஓ, நம்ம இந்த கீரை வகைகள் கூட நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம்.
மாட்டுக்கு சத்து உள்ள பொருள் தானே. உங்களுக்கு நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணும்போது நீங்கள் எது வேணால் போட்டு யூஸ் பண்ணலாம்.
ம் இல்ல அதுதான், அது பல்லட்டா கன்வெர்ட் ஆகி வருமான்னு கேட்குறேன்.
கன்வெர்ட் ஆகினா வந்துடும்ண்ணா வந்துடும்ண்ணா.
வரும். ஓகே பிரதர். இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ வரும்?
இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் அண்ணா.
ம் ஸ்டார்டிங் 50,000 தான்.
ஸ்டார்டிங் ப்ரைஸ் 50,000த்துலேருந்து இருக்குண்ணா. சார்
ஓகே. இது எவ்வளோ ஹெச்பி மோட்டர் இது?
இது 7.5 HP வரும்ண்ணா.
7.5 HP.
3 face வரும்.
Okay okay. 7.5 HP.
இது 3 ரோலர் வரும் உங்களுக்கு.
3 roller.
Roller.
Okay, 3 roller.
Pellet இது பல்வேறு சரிண்ணா.
Okay ஓகே.
ட்ரையாக நம்ம எது வேணாலும் அரைச்சிக்கலாண்ணா. இதில் ட்ரையாக இதை அரைச்சிட்டு இதில் யூஸ் பண்ணி நம்ம பில்லட்டாக யூஸ் பண்ணிக்கலாம்.
ட்ரையா. ஓ ஓ, இப்போ நம்ம அதில் மல்டி லெவல் இது 2-3 பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம் சார், அந்த மாதிரி இது.
அதே இதே பண்ணலாம். இதை நம்ம அரைச்சி இதுலேருந்து யூஸ் பண்ணிக்கலாம்ண்ணா.
ஓகே ஓகே.
நம்ம எடுத்துக்கலாம்ண்ணா.
ம் ம்
நம்ம ஃபார்முக்கு எது எது தேவையோ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்ண்ணா. எல்லாமே மாட்டு நம்ம மாடு வளர்த்தோம்னா என்ன சத்துள்ள போடுறோமோ அதே போல் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ ம்
கண்ணுக்கு நேராகவே உடைக்க கன்வெர்ட் பண்ணிக்கலாம்ண்ணா.
ஓ, இந்த சின்ன சின்னதாக உடைக்கிறது, ஸோ அந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணுறது. ஓகே. இது எவ்வளோ ரேட் வருது? எவ்வளோ ஹெச்பி மோட்டர் இது?
இது 3 HP motor வரும்ண்ணா. 3 HP motor வரும்ண்ணா.
3 HP. எவ்வளோ ரேட்டு ஸ்டார்டிங்லேருந்து வருது?
என்னன்னா ஸ்டார்டிங் வந்து 20,000லேருந்து இருக்குண்ணா.
ஸ்டார்ட் 20,000.
1000லேருந்து இருக்குது. அது கீழே இருக்குண்ணா. நமக்கு உங்களுக்கு எவ்வளோ இது அவுட்புட் வந்து 150 கிலோ அவுட்புட் வரும்ண்ணா.
ஓகே. இப்போ இது எவ்வளோ
இது 1 ஹவருக்குண்ணா.
1 ஹவருக்கு? 150 150K.
150. Okay.
Okay. இப்போ 1 ஹவர் ஓகே. இப்போ ரெகுலராக எவ்வளோ நேரம் இது ஓட்டிகிட்டே இருக்கலாம் நம்ம?
ரெகுலராக நீங்கள் வந்து ரெகுலராக உங்களுக்கு கரண்ட் எப்படி இருக்கோ, கரண்ட் வந்து 10 யூனிட் தானே ஆகும்.
ம் ஓகே. ஒரு மணி நேரத்துக்கு
2 மணி நேரம் 2 மணி நேரம் யூஸ் பண்ணால் 10 யூனிட் கேப் போட்டுக்கலாம்.
10 யூனிட். அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப் பண்ணிக்கலாம் நம்ம.
உங்களுக்கு விருப்பம்.
ஓகே.
நீங்கள் அதுக்கிட்ட அரைச்சி 150 கிலோ அவுட்புட்லண்ணா நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ எடுத்துக்கிட்டே இருக்கலாம்ல.
ஆ ஆமாம் ஆமாம். ம் ஸோ அவருக்கு 75 கிலோ வரைக்கும் நம்ம 150 கிலோ.
150 கிலோண்ணா. 150 கிலோ அவுட்புட் எடுத்துக்கலாண்ணா.
ஓகே ஓகே. இது
நம்மகிட்ட அடுத்த ட்ரிங்கிங் பவுல் இருக்குண்ணா. ஆட்டோமேட்டிக் ட்ரிங்கிங் பவுல்ண்ணா.
ஓகே.
இது கவுக்கு இது வந்து ஃபிக்ஸடாக செவுத்துல ஃபிட் பண்ணிடுவோம்னா இல்லை வாட்டர் லைன் கொடுத்துருவோம்.
இது எப்படி யூஸ் பண்ணுறது?
இல்லை கவு வந்து வாய வச்சா தண்ணி வந்துடும்.
புஷ் பண்ணா ஓகே.
ஆட்டோமேட்டிக் புஷ் பண்ணால் வந்துடணும்.
பாரு, நீ இப்பதான் பாக்குறேன்.
இதுண்ணா இது பிவிசினா, இது எம்எஸ்ண்ணா. கேஸ்டிங்.
கேஸ்டிங். ஓகே. இதெல்லாம்
இது பீடிங் பாட்டில்ண்ணா, கண்ணுக்குட்டிக்கு கொடுக்குது.
கண்ணுக்குட்டிங்களுக்கு ஃபீடிங் பாட்டில். ஓகே. இப்போ சப்போஸ் யாருக்காவது இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னா உங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணுறது?
சொல்லுங்கண்ணா.
ஏதாவது கான்டாக்ட் டீட்டெயில்ஸ்?
அண்ணா நம்ம கான்டாக்ட் நம்பர் இதுலேயே வந்துடும்ண்ணா.
ஓகே ஓகே, நானும் போட்டு விட்டேன்.
நம்ம உங்க போட்டுருங்கண்ணா.
ஓகே, நம்ம நேர்லையா கம்பெனியோட விசிட் பண்ணி கூட நம்ம வாங்கி.
விசிட் பண்ணிடலாண்ணா.
எங்கே இருக்கு நம்ம கம்பெனி?
உங்கள் நீங்கள் வந்து உங்கள் மூலியமாக வந்தாங்கன்னா டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் தரோண்ணா.
அப்படிங்களா? சரி, ஓகே, நான் அதையும் மென்ஷன் பண்ணிடுறேன்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ஓகே, ஸோ இதுதான்.
ஆமாண்ணா, பீளமேடுண்ணா, கோயம்புத்தூர் பீளமேடுண்ணா, ஸ்டீம் டைரி எக்யூப்மெண்ட்டுண்ணா நம்ம கம்பெனி.
ஓகே ஓகே Okay, thanks.
தேங்க்யூண்ணா.
ஒரு பண்ணைக்கு தேவையான எல்லா மிஷின்ஸுமே இவங்ககிட்ட இருக்குது. ஸோ உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டாலோ இல்லை வந்து அதை பற்றின தகவல் ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலோ இந்த நோட்டீஸில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் நேர்லேயே விசிட் பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற மிஷின் எல்லாமே வந்து ஒரு பேக்கிங் ரிலேட்டடாக இருக்க போகுது.
பிரதர், இப்போ இங்க இருக்கிற மிஷினரிஸ்லாம் எதுக்காக நம்ம யூஸ் பண்ற மிஷின்ஸ்? இப்போ இந்த லைன்ல இருக்கிற எல்லா மிஷின்ஸுமே
மேம் இது ஃபுல்லாகவே மேக்ஸிமம் பேக்கிங் மிஷின்ஸ் சார்.
எல்லாமே பேக்கிங் மிஷின்ஸ்.
ஃபுல்லாகவே ஃபுட் ப்ராசஸிங் தான் பேக்கிங் மிஷின்ஸு.
ஓகே ஓகே, ஃபுட், அதாவது சின்ன சின்ன ஃபுட்டு ரிலேட்டடாக பிஸ்னஸ் அந்த மாதிரி பேக் பண்றவங்களுக்காக இது.
அதாவது ஃபுட், ஆமாம், இந்த அரிசி பருப்பு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் ஸ்டார்ட் அப் பண்ணுறவங்களுக்கு இல்லை இந்த மல்டி லெவல் எல்லாம் ஹையாக கொண்டு வரணும்.
ஓ ஆ ம் ஓகே
ஸ்டார்டிங்கில் என்னென்ன பண்ணலாம், இப்போ புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கு மிஷின்ஸ் இருக்குது. இல்லை இப்போ புதுசாக ஆல்ரெடி கம்மி ரன் பண்ணிட்டு இருக்காங்க, அது இன்னும் கொஞ்சம் நம்ம இன்க்ரீஸ் பண்ணி நல்ல லெவல் கொண்டு வரணும்னா அதுக்குள்ள பெரிய மிஷின்ஸ் எல்லாமே இருக்குது.
ம் ஓகே ஓகே. இல்லை இல்லை, ஸ்மால் ஸ்கேல் பண்ற அளவுக்கு அந்த அளவுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்குமா மிஷின்ஸ்லாம் அப்படின்னு இருக்கும்.
அது இருக்கும் சார். அதெல்லாம் வந்து பெஸ்ட்டாக ஸ்டார்டிங்கில் இருக்கும்.
ஓகே, இது ஒவ்வொன்றா என்னென்ன மிஷின்ஸ்னு கொஞ்சம் பார்க்கலாம். இது என்ன மிஷின்?
சார் இது வந்து பாட்டில் வந்து லேபிளிங் மிஷின். அதாவது ஆமாம், பாட்டில் மேலே ஸ்டிக்கர் ஒட்டுவாங்கல்ல, ஆமாம், அந்த பாட்டிலை இங்கே வச்சுட்டு ஜஸ்ட் மேனுவலாக ப்ரெஸ் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே பிரிண்ட் ஆயிடும்.
பாட்டில் லேபிளிங், ஸ்டிக்கர் சுத்துறான் அந்த மாதிரி. ஓகே ஓகே. ம் கண்ணாடி பாட்டில், பிளாஸ்டிக் பாட்டில் எதுவாக இருந்தாலும் பண்ணலாம், எதுவாக இருந்தாலும் பண்ணலாம்.
எல்லாமே பண்ணிக்கலாம், பிளாஸ்டிக் பண்ணிக்கலாம், கிளாஸ் பாட்டிலும் பண்ணிக்கலாம்.
ஓ ஓகே ஓகே ஓகே. இது semi automatic.
இது வந்து செமி ஆட்டோமேட்டிக் பேசிஸில்.
Okay, manual.
இதே மிஷினில் நம்ம மேனுவல் இருக்கு. மேனுவலில் இது எப்படி நம்ம எப்படி ப்ரெஸ் பண்ணி அது ஆட்டோமேட்டிக் ரொட்டேட் ஆகுதோ அதை நம்ம பாட்டில் வச்சுட்டு கையால் நம்ம ரொட்டேட் பண்ணணும்.
Okay. ம் ம்
ஸோ இதுக்கு அதுக்கு ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ஓகே ஓகே. Price difference. இப்போ மேனுவல்னா இப்போ ஸ்டார்ட் அப் பண்ணுறோம் மேக்ஸிமம் மேனுவல் ரொம்ப கம்மியான ரேட்டை தான் கேட்பாங்க இல்லையா?
ஆமாம்,
ஸோ மேனுவல்லாம் எவ்வளோ ப்ரைஸ் வரும்?
மேனுவலாக உங்களுக்கு 15,000 to 20,000 இந்த ரேஞ்சில் இருக்குது.
15,000 to 20,000. இப்போ இது semi automatic.
இது வந்து 35,000 வரும்.
So 35,000 semi automatic தான் இது.
ஆ, semi automatic. ஆட்டோமேட்டிக்கில்
ஸோ ஜஸ்ட் நம்ம பாட்டில் வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணால் ஸ்டிக்கரிங்.
ப்ரெஸ் பண்ணால் ஆட்டோமேட்டிக் அதுவே லேபிளிங் ஆகும்.
ஓகே, இப்போ இது
ஸோ இது வந்து கோடிங் மிஷின். நம்ம எம்ஆர்பி, இந்த மேனுஃபேக்சர் டேட்டு, எக்ஸ்பைரி டேட்டுன்னு இருக்குல்ல, அது வந்து இன்ஜெக்ட் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே. ம் ஆ
ஜஸ்ட் மொபைல் யூசேஜ் மாதிரி தான். உங்களுக்கு என்னென்னமோ அதை என்ன வேணால் டைப் பண்ணிக்கலாம்.
ஓகே. இப்போ நம்ம ஒரு ஃபுட் ப்ராடக்ட் பேஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு நம்ம அந்த எக்ஸ்பைரி டேட் போடுறது, மேனுஃபேக்சர் டேட் போடுறது, ஸோ அதுக்கெல்லாம் இது இந்த மிஷின் use பண்ணுவோம்.
எக்ஸ்பைரி டேட்டு, பேட்ச் நம்பரு, ஆமாம், 4 to 5 லைன்ஸ் வரைக்கும் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை டைப் பண்ணிட்டு இங்கே பிரிண்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஓ ஓகே. இதில் நம்ம டைப் பண்ணிட்டு ஸோ இதை யூஸ் பண்ணி நம்ம பிரிண்ட் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு என்ன வேணுமோ அதை டைப் பண்ணிக்கலாம். ஆமாம்,
ஓகே,
இது வந்து 22,000 வரும்.
22,000. நார்மலாக இந்த
இது நார்மல் ஹேண்ட் சீலிங்.
இது இதுதான் புதுசாக இருக்கு பார்க்குறது.
இது வந்து ஃபுல் மினி எஃப்எஃப்எஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஓகே, mini.
மினி எஃப்எஃப்எஸ் சொல்லுவாங்க. அந்த சீரகம், சோம்பு, Cut FFS, அதாவது ஆட்டோமேட்டிக்கில் பேக்கிற மாதிரி.
okay, automatic packer. Okay.
இந்த சீரகம், சோம்பு, கடுகு, வெந்தயம், அந்த 5 ரூபா பாக்கெட், 10 ரூபா பாக்கெட்னா இருக்குல்ல, 2 கிராம்ல இருந்து மேக்ஸிமம் 100 கிராம் வரைக்கும் ஒரே மிஷின்ல பண்ணிக்கலாம்.
ம் ம் எத்தனை கிராம்குள்ள நம்ம பண்ணிக்கலாம்? 100 கிராம் வரைக்கும் பேக் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே ஓகே. ஓகே ஓகே.
நீங்க என்ன கிராம் செட் பண்றீங்களோ அது ஆட்டோமேட்டிக் வந்துடும் உங்களுக்கு.
இந்த மாதிரி
இந்த மாதிரி பேக்கேஜிங்ல வந்துடும்.
இது எத்தனை கிராம்? இது இது எத்தனை கிராம்?
இது நம்ம கிராம் மென்ஷன் பண்ணாத 10 கிராம் சார்.
10 கிராம்.
ஆ,
ஓகே, இந்த மாதிரி நம்ம 100 கிராம்ஸ் வரைக்கும் நம்ம பண்ணிக்கலாம்.
100 கிராம் வரைக்கும் பண்ணிக்கலாம்.
100 கிராம் வரைக்கும் பண்ணிக்கலாம்.
ஆமாம்
ஓகே, எந்த ப்ராடக்ட் அரிசி கூட நம்ம சும்மா இந்த சின்ன சின்ன பேக் பண்ணுறோம்.
ஆமாம், இந்த ஃப்ரீ ஃப்ளோ ஐட்டம்ஸ் இல்லை, ட்ரை அவுட்ஸ் ஐட்டம் ஃபுல்லாகவே பண்ணிக்கலாம் மேக்ஸிமம்.
ஓகே, இது உள்ள வந்து ஸ்டோர் பண்ணிடுவாங்களா?
ஆமாம், இதுக்குள்ளே போடுறது தான்.
இதுக்குள்ள ஸ்டோர் பண்ணிட்டு நம்ம கிராம்ஸ் மட்டும் செட் பண்ணிட்டா அது ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே பேக் பண்ணும்.
கிராம் செட் பண்ண போகிறோம், ஆட்டோமேட்டிக்காக அதுவே பேக் ஆகிடும்.
ஓ ஓகே ஓகே,
இது வந்து 100 கிராம் வரைக்கும். சப்போஸ் இதுக்கு அடுத்த மாதிரி இங்கே போகணும்னா பெரிய மிஷின்ஸ் எல்லாமே இருக்குது.
100 கிராம்.
அது 10 கிராம்ஸ்லேருந்து 1 kg வரைக்கும் கூட பண்ணிக்கலாம்.
ஓகே, ஸ்மால் ஸ்கேல் பண்றவங்களுக்கு இதுதான் கரெக்டாக இருக்கும்.
ஸ்டார்டிங்
ஸோ இது எவ்வளோ ஸ்டார்டிங் ப்ரைஸ் வரும்?
இது வந்து 90,000 ப்ளஸ் டேக்ஸ் வரும்.
90,000 ப்ளஸ் டேக்ஸா?
90.
ஓகே, இதுக்கு வாரண்டி எல்லாமே இருக்கு.
மோட்டருக்கு 1 இயர் வாரண்டி கேரண்டி இருக்குது. சர்வீஸ் எல்லாமே தான் நம்மளே பண்ணி கொடுத்து எல்லாம் ரெடி பண்ணி.
ஓகே ஓகே ஓகே,
இது நம்ம கிளாஸ் பாட்டில் இருக்குல்ல, இந்த ஊறுகாய் பாட்டில் மேலேனா கிளாஸ் பாட்டிலில் ஜஸ்ட் இந்த இண்டக்ஷன் பேர்டு இந்த மாதிரி ஃபாயில் சீலிங் வச்சுட்டு சீல் பண்ணுற மாதிரி.
ஆ ஆ ஓகே, இந்த மாதிரி.
ஓ, இதே தான் இது மெத்தட் இருக்கு. இது கிளாஸ் பாட்டில், இது
ஓகே, இந்த மாதிரி மூடி கூட பேக் பண்ணலாமா? இதில்
இல்லை மூடி போட்டு உங்களுக்கு இதில் தான் பண்ண முடியும்.
மூடி இதுதான் பண்ண முடியும்.
இது வந்து ஜஸ்ட் மூடி போடாமல் பாட்டில் மேலே வச்சுட்டு அப்புறம் ப்ரெஸ் பண்ணோம்னா சீல் ஆகும்.
ஸோ அந்த சீல் பிரிக்காம இருக்கிற மாதிரி.
சீல் ஆகாம இருக்கும்.
ஓகே, அதுக்கு மேலே மூடினா நம்ம அதில் தான் பண்ணணும்.
மூடி மேலே போட்டு இது பண்ணோம்னா இது பண்ணும். இது வந்து பிளாஸ்டிக் பாட்டிலுக்கு, இது கிளாஸ் பாட்டிலுக்கு மட்டும்.
ஓகே, இது plastic bottle.
Plastic PET bottle, glass bottle, water bottle எல்லாமே இதில் பண்ணலாம்.
ஓகே, இது வந்து
கிளாஸ் பாட்டில் மட்டும் இதில் பண்ண முடியாது சார்.
பிளாஸ்டிக். இந்த மிஷின் என்னது?
ஸ்டாப் பண்ணுங்க சார்.
ஸோ இது எல்லாமே pouch sealing machine.
Pouch sealing.
Sealing machine just நீங்கள் மேனுவலாக கையில் எடை போட்டுட்டு வெறும் பவுச் மட்டும் சீல் பண்ணணும்னா சீல் பண்ணிக்கலாம், நார்மலாக சீல் பண்ணிக்கலாம்.
Okay, ம்
இது வந்து அதே ப்ராசஸ் தான்.
ஓகே, இது ஸ்டார்டிங்ல பண்ணுவேன் அதே மாதிரி பேக்கிங் தானே. ஸோ இது இதே ப்ராசஸ் தான் இதுலேயும்.
அது இது வந்து மேனுவல், அது வந்து ஆட்டோமேட்டிக்கில்.
ஓ ஓ, எவ்வளோ பேக்குன்னு பார்த்து வச்சு வச்சு.
இது வந்து நம்ம ஒவ்வொரு பவுச்சாக எடுத்து நம்ம மேனுவலாக வைக்கணும், நம்ம வச்சு விடணும்.
ஓ ஓ ஓகே.
கன்வேயரில் வச்சுட்டா அதுவே இதாகும்.
இது இதோட கொஞ்சம் பெரிய மாடல் இது.
இது சின்ன மாடல், ஏதாவது அதோட பெரிய மாடல். பெரிய model sealing, pouch sealing machine.
இதுவும் ஆனால் செமி automatic தான். Semi automatic தான் அது. ஓகே பிரதர், thanks. இப்போ உங்களுக்கு நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு யாருக்காவது மிஷின் தேவைப்பட்டால் உங்களுக்கு எப்படி கான்டாக்ட் பண்ணுறது?
ஸோ கான்டாக்டிவ்ஸ் நமக்கு எல்லாமே இருக்குது. இங்கே பாப்பநாயக்கன்பாளையம் தான் ஆஃபீஸு உங்களுக்கு எல்லாமே.
ஓகே, இங்கே கோயம்புத்தூர் தானுங்களா?
இது எல்லாமே ஆஃபீஸ் இருக்குது. மேனுஃபேக்சர் வந்து கோயம்புத்தூர் தான், ஹெட் ஆஃபீஸ் வந்து கொச்சி.
ஓகே, நம்ம நேரில் விசிட் பண்ணிட்டு கூட பார்த்து எடுத்துக்கலாம்.
டேரக்டாக வந்து கூட நீங்கள் பார்த்துக்கலாம். சப்ளைஸ் உங்களுக்கு ஏதாவது தேவைப்படும் அப்படின்னா உங்கள் மெட்டீரியல் கொண்டு வந்தீங்கன்னா கூட ஆஃபீஸில் டெமோ பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறமா மிஷின்ஸ் எடுத்துக்கலாம்.
ம் ஆ Okay okay, thanks.
எல்லாமே ப்ராப்ளம். Thanks.
நிறைய வெரைட்டி ஆஃப் மிஷின்ஸ் வந்து வச்சுருக்காங்க. முக்கியமாக வந்து இந்த பேக்கிங் சம்மந்தப்பட்ட எக்கச்சக்கமான மிஷின்ஸ் வந்து இவங்ககிட்ட இருக்குது. ஸோ இந்த ஃப்ரண்ட் பேஜில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நேரில் போய் அதை பற்றி விசாரிச்சதுக்கப்புறம் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அவ்வளோ வெரைட்டி மிஷின்ஸ் வந்து இவங்ககிட்ட இருக்குது. அடுத்து நம்ம ரைஸ் மில், ஃப்ளோர் மில், அப்புறம் இந்த ஆயில் எக்ஸ்ட்ராக்ஷன் இந்த மாதிரி மிஷின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம்.
Mill machines, flour mill machines, oil mill machines, then உங்களுக்கு hotel kitchen equipments, Food ப்ராசஸிங்கில் எல்லா மிஷினரிஸும் எல்லாமே.
Okay, ம் okay. ஸோ எல்லா மிஷின்ஸுமே வச்சுருக்கீங்க. ஸோ இங்கே இப்போ இங்கே சாம்பிளுக்கு என்னென்ன மாதிரியான மிஷின்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கீங்க?
இப்போ இங்கே அக்ரி ஸ்டார்ட் அப்காக நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இப்போ மில்லட்காக யூனிட் இது.
ஸ்டார்ட். ஓகே, இது எந்த மாதிரி மிஷின்?
மில்லட் டி ஹஸ்கருங்க.
ஓகே,
சிறுதானியங்கள்லேருந்து அந்த மேலே இருக்க ஹஸ்க் ரிமூவ் பண்ணும்.
அது மட்டும் ரிமூவ் பண்ணு.
ஆமாம், அதுக்கப்புறம் அது கிரைண்ட் பண்ணுறது. இது வந்து கிரைண்ட் பண்ணுறது, அரைக்கிறது.
ஓ, இது அந்த மேலே இருக்கிற இது ரிமூவ் பண்ணிட்டு இது வந்து கிரைண்ட் பண்ணுறதுக்காக.
ஆமாம், இது வந்து கிரைண்ட் பண்ணுறது. ஆமாம், கிரைண்ட்.
ஓ
இதுலேருந்து கல் குருணை ரிமூவ் பண்ணணும்னாலும் அதுக்கு தனியாக மிஷின் இருக்குது.
ம். ஸோ இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து ரைஸ் மில் ரிலேட்டடாக இருக்கிற மிஷினரிஸ், மாவு மில்.
ரைஸ் மில் அதோட மாவு மில் ஆயிரும், அது அரைக்கிறது வந்து.
ஓகே, ரெண்டுமே வருது.
ஆமாம்.
ஆயில் ஐட்டம்லாம் என்னென்ன மாதிரி மிஷின்ஸ்?
ஆயிலில் கமர்ஷியல் டொமஸ்டிக் இருக்குது. அடுத்து கமர்ஷியலில் 1 HP starting range.
Okay.
அதுக்கப்புறம் 2 HP rotary இருக்குது, எக்ஸ்பெல்லர் இருக்குது, ஆயில் எக்ஸ்பெல்லர் 10 HP வரைக்கும் இருக்குது.
ம் ம் ஓகே.
அப் டு 10 HP
இது எல்லாமே வந்து ஒரே இடத்துல உங்ககிட்டயே எல்லாமே கிடைக்கும்?
எல்லாமே இருக்குது. இதில் நாங்கள் உங்களுக்கு சர்வீஸ் கொடுத்துருவோம், ஸ்பேர்ஸ் கிடைக்கும்.
எல்லாமே கிடைக்கும். ம் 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 சர்வீஸ் இன்ஸ்டால் எல்லாமே.
உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணுற வரைக்கும் கம்ப்ளீட்டாக நாங்களே ஒர்க் பண்ணி தருவோம். அதனால் உங்களுக்கு ஒரு சின்ன போல்ட் நட் கூட வாங்காத மாதிரி கம்ப்ளீட்டாக நாங்கள் செட் பண்ணி கொடுப்போம்.
ம் ஸோ இப்போ வாங்குறவங்களுக்கு நீங்கள் கைடும் பண்ணுவீங்களா, இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணணும்?
கைட் பண்ணுவோம், வீடியோ காலில் சொல்லி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, வீடியோ கைடன்ஸோட எல்லாமே.
எனி டைம் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலும் கூப்பிடலாம்.
ம் ம் ஓகே.
சின்ன ஸ்பேர்ஸ் மாற்றுறதுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நாங்கள் சொல்லி தரோம். எல்லாம் சரி பண்ணி.
இங்கே இருக்கிறது எல்லாமே நம்மளோட மிஷின்ஸ் தான். Okay, thanks.
இந்த மாதிரி ரைஸ் மில், ஃப்ளோர் மில், அதுக்கப்புறம் வந்து ஆயில் எக்ஸ்ட்ராக்ஷனுக்கு உங்களுக்கு ஏதாவது மிஷின்ஸ் தேவைப்படுது அப்படின்னா இவங்கள கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த திருவிழாவில் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து இயற்கையான முறையில் செஞ்சது. அது மட்டும் இல்லாமல் இந்த நவதானியங்கள், சிறுதானியங்கள், இந்த மாதிரி ரொம்ப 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 ஹெல்த்தியான ப்ராடக்ட்ஸ் நிறைய கொண்டு வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தேங்காய் சரடலை செய்வாங்கள்ல, அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் நிறையா இருந்தது. பனை ஓலையில் செய்கிறது இருந்தது, தேங்காய் ஓலையில் செஞ்சது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், தேன், பியூர் தேங்காய் எண்ணெய், ஸோ இந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. பெரிய பெரிய அளவில் வந்து இந்த மாதிரி இயற்கையான பொருள்களுக்கு வந்து நம்ம வரவேற்பு கொடுக்கறதுல ரேட் கம்மியாக இருக்குதுன்னு சொல்லி வேறு ஏதாவது வாங்கிட்டு போயிடுறோம். ஸோ ஒரு நாள் ஹெல்த்தியை நம்ம தேடி போடுறப்ப கண்டிப்பாக இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் நமக்கு ரொம்பவே தேவைப்படும். உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், பேசலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி உங்கள் ஊரில் ஏதாவது வந்து ஒரு விவசாய சம்மந்தப்பட்ட திருவிழா நடக்குதுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். கண்டிப்பாக அதில் நானும் கலந்துக்குவேன். இல்லை பார்க்குறவங்க யாருக்காவது கூட அது யூஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. நன்றி.